வயித்துல பசி தீ கொழுந்து விட்டு எரியும் போது அதை பார்த்துட்டு இருக்க சமூகம் சமூகமே கிடையாது. மத்தவங்களுக்காக வாழாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. உங்களால ஒரு 100 பேருக்கு உணவு கொடுக்க முடியலையா? ஒருத்தருக்காவது உணவு அளியுங்கள் அப்படிங்கிறாரு அன்னை தெரசா. நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல வாழ்க்கைன்னு இயற்கை நம்மள நிறைய விதத்துல ஆசிர்வதிச்சிருக்கு. ஆனா இது எதுவுமே இவங்களுக்கு கிடைக்கல. மாறா நம்ம மனசுல இரக்கங்கிற குணத்தையும் கருணைங்கிற பண்பையும் கொடுத்திருக்கு. நம்மெல்லாம் இவங்கள பாதுகாப்போம், பார்த்துப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவங்க படைக்கப்பட்டிருக்காங்க. நான் அடிக்கடி ஒன்னு சொல்றது உண்டு, துயரத்துல இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறது இறைவனோட வேலை. அந்த சுமைய நாம பகிர்ந்துகிட்டோம்னா நம்ம வேலைய இறைவன் பார்த்துப்பான். நம்மால நேரடியா களத்துல இறங்கி செய்ய முடியாத நிறைய விஷயங்களை நவீன் மாதிரி இளைஞர்களும் அட்சயம் போன்ற தன்னார்வ நிறுவனங்கள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தோள் கொடுப்பதும் துணை நிற்பதும் நம்மளோட கடமை இல்லையா? இந்த அட்சயம் அறக்கட்டளை உருவாக்கி வரும் காப்பக பணிகள் தொடர உங்களால முடிஞ்ச நன்கொடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்குக்கு அனுப்புங்க. நரக வேதனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் ஒரு 200 உயிரை மீட்டெடுத்து வாழ்வளித்த பெருமையும் புண்ணியமும் உங்களையும் உங்கள் தலைமுறையையும் சேரும்.